விதமான திட்டங்களை மேற்கொண்டார்கள். அதுல ஒவ்வொரு கட்டமானவங்களும் முடியுமான எடுத்து காட்டினேன். சமீபத்திலே நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், கருப்பு கொடி ஏந்திய கருப்பு ஆடை அணிந்த ஒரு கூட்டம் இஸ்லாத்துக்காக போராட வந்திருக்கிறதாம். கேள்விப்பட்டீர்களா? அன்பாண்டவர்களே, இன்டர்நெட்டோடு, பேஸ்புக்கோடு, ட்விட்டரோடு, கூகுளோடு, யூடியூபோடு தொடர்புள்ளவர்களுக்கு இது நன்றாக தெரிந்திருக்கும். என்னவாம், முஸ்லிம்களுக்காக போராட ஒரு இஸ்லாமிய ஹிலாபத்தை உருவாக்க ஒரு கும்பல் புறப்பட்டு வந்திருக்கிறதாம். உடனே எங்கட ஆட்களும் என்ன, உடனே ஹதீஸையும் எடுத்து போட்டார். அப்பதானே முஸ்லிம்களை வெல்லலாம், ஹதீஸ் எடுத்து போடாதானே முஸ்லிம்களை வெல்லலாம். அதற்கென்ன ஹதீஸை எடுத்து பிடித்தார்கள்? நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களாம், சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி என்ன? அது அந்த சௌபான் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடியதல்ல, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் என்னன்னு சொன்னா, குராசான் பகுதியில இருந்து கருப்பு கொடி ஏந்திய ஒரு கூட்டம் வருவார்கள், அவர்களை யாராலும் தோற்கடிக்க முடியாது, அவர்கள் விரோதிகளை எல்லாம் அழித்து ஹரம் ஹரம் இருக்குத்தானே, காபத்துல்லா, மதீனா, மக்கா, இந்த ரெண்டுக்கும் கொலைகளை செய்வார்கள். செய்தவர்கள் என்ன செய்வார்கள்? இஸ்லாமிய ஆட்சியை நிலைநாட்டுவார்கள் என்பது கருத்துப்பட ஒரு ஹதீஸ். அன்பாண்டவர்களே, இந்த ஹதீஸ் மூன்று அறிவிப்பாளர் வரிசையோடு வந்திருக்கிறது. இந்த ஹதீஸ் அஹ்மது, திர்மிதி, பைஹக்கி போன்ற ஹாக்கிம் போன்ற ஹதீஸ் கிதாபுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸத்தான் போட்டு காட்டி நாங்கள் தான் இந்த கூட்டம் அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. வீடியோ பண்ணி பண்ணி நாங்க தான் இந்த கூட்டம் கருப்பு உடுப்பை ஒத்துக்கிட்டு கருப்பு கொடியை கூட்டிக்கிட்டு என்ன செய்யறாங்க, கருப்பு கொடியை தூக்கிக்கிட்டு நாங்க தான் அந்த கூட்டம் என்ன செய்யறாங்க. முஸ்லீம்களை அல்லாஹ் போதுமானவன், உண்மனல் எங்களுக்கு தெரியாது, ஆனால் முடிவெடுக்க முடியுமா? இந்த ஹதீஸை வைத்து நாங்கள் தான் இந்த கூட்டம் முடிவெடுக்கலாமா? அல்லாஹ் வஹி இறக்கி வச்சானா? அன்பாண்டவர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, ஆனால் அவர்களுடைய நடவடிக்கைகள், முதலாவது ஒரு வீடியோ வரும், நம்ம அதை பார்த்து தான் முடிவெடுக்க வேண்டியிருக்குது. அவர்கள் என்ன செய்கிறார்கள்? முதலாவது அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் ஒரு நாட்டை சார்ந்தவர்கள் அல்ல, நாங்கள் பல நாடுகளில் இருந்து வந்தவர்கள். ஒவ்வொரு நாட்டவரும் என்ன செய்வார்? பாஸ்போர்ட்டை காட்டி போட்டு பாஸ்போர்ட்டை பிச்சு நெருப்புல போடுவார். அன்பார்ந்தவர்களே, ஜிஹாத் என்ற போர்வையில், போராட்டம் என்ற போர்வையில் குடும்பம், கோத்திரம், புள்ளகுட்டி, பொருளாதாரம் எல்லாத்தையும் விட்டு முடங்கி போகலாமா? நபிகளா அப்படி ஒரு வழிமுறையை காட்டி தந்தாங்களா ஜிஹாது காலத்துல? இல்லை சகோதரர்களே. உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஜிஹாது செய்கிற கட்டத்தில் என்ன முடிவெடுப்பார்கள் தெரியுமா? குறிப்பிட்ட நான் நினைக்கிறேன் நாலு மாசம் அல்லது ஆறு மாசம், ஆறு மாசம் ஒரு இடத்துல யுத்தம் செஞ்சா உடனே வீரர்களை திருப்பி அனுப்புவாங்க குடும்பத்து பக்கம், போய் குடும்பத்தோட இருந்துட்டு வா. ஏன் தெரியுமா சகோதரர்களே? குடும்பம், புள்ளகுட்டி, பொருளாதாரம் இல்லாதவன் விரக்தி அடைஞ்சு எதையும் செய்ய ஆரம்பிச்சிடும். இந்த கதை தான் நடந்துகிட்டு இருக்கு. அன்பாண்ட அவங்க காட்டுறாங்க, உண்மைனா நமக்கு தெரியாது, அல்லாஹ் போதுமானவன். நாங்க இஸ்லாத்தை பாதுகாக்கவே வந்தவர்கள், நாங்க சொந்த நாட்டுக்கு கூட போக மாட்டோம். அதற்குரிய ஆதாரம் நெருப்பை பத்தி வச்சு என்ன செய்யறாங்க?
பாஸ்போர்ட் எல்லாம் கிழிச்சு போடுற வீடியோவை காட்டுறாங்க. அன்பாண்டவர்களே, நான் கேட்கிறேன், சவுதி என்ற இஸ்லாமிய நாடு, பாகிஸ்தான் என்ற இஸ்லாமிய நாடு, ஈராக் என்ற இஸ்லாமிய நாடு, எல்லா இஸ்லாமிய நாடுகளையும் எந்த அளவு ஆயுதம் வைக்க முடிஞ்சது, எந்த அளவு ராணுவத்தை பலப்படுத்த முடிந்தது? ஆனா இவங்க ஒரு மாசத்துக்கு இடையில உருவாகி என்ன செய்யறாங்க, வீடியோ காட்டுறாங்க, அவங்க பக்தாதுக்கு வாராங்க, பெரும் பெரும் ஆயுதங்களும் பெரும் பெரும் கனரக வாகனங்களோட வந்து இறங்குறாங்க. ஆச்சரியமா இருக்குது, இவங்களுக்கு எங்கால இது கிடைச்சது? சந்தேகம் வருமா வராதா? ஆச்சரியம், எங்காலப்பா வந்தது இது? அன்பாண்டவர்களே, அல்லாஹ் போதுமானவன். முஸ்லிம்களை இருக்கிற குழப்பத்துக்குள் இன்னும் குழப்பத்தை அதிகரிக்க அமெரிக்காவால் உருவாக்கப்பட்ட ஒரு படையோ என்று சிந்திக்க வேண்டியிருக்கிறது. அல்லாஹ் போதுமானவன். ஏன் தெரியுமா சகோதரர்களே, இன்றைக்கு எவ்வளவோ காலம் போராடுகின்ற ஒரு சில அமைப்புகள் இருக்குது. பலஸ்தீன் எடுத்துக்கோங்களேன், ஹமாஸ், அதே போல பத்தா அமைப்பு ஒரு காலத்தில் எவ்வளவோ போராடினாங்க. அதே போன்று இன்னும் ஒரு சில அமைப்புகள், இவங்களுக்கு இவ்வளவு காலம் போராடியே பெரும் பெரும் ஆயுதங்கள் எடுக்க முடியல. ஆனா இவங்க ஒரு மாசத்துக்குள் உருவாகி வாராங்க. எப்படி பெரிய பெரிய கனரக வாகனங்களோட பெரிய அடை இந்த படை அணிவகுப்போட என்ன செய்யறாங்க, வெற்றி கொள்றோம் வாராங்க. அன்பார்ந்தவர்களே, எங்கால் இவர்களுக்கு கிடைத்தது? அப்ப உடனே ஒருத்தர் ஒரு வீடியோ எடுத்து காட்ட பார்த்தீர்களா, இவர்கள் அவர்களே ஆயுதத்தை உருவாக்கிக் கொள்வார்கள். அன்பார்ந்தவர்களே, அவர்களே ஆயுதத்தை உருவாக்க, அடே கொஞ்சம் யோசிக்க கூடாதா? ஒரு ஆயுதத்தை உருவாக்குறேன்டா கல்லும் மண்ணும் எடுத்தா உருவாக்குறது, அப்படி இருந்தா என்ன செய்யலாம், கல்லு கல்ல தட்டி நெருப்பு வார மாதிரி வேலைண்டா நமக்கு செஞ்சு கொள்ளலாம். ஒரு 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 குண்டு, ஒரு பிளட், ஒரு தோக்கை உருவாக்குறேன்டா ஒரு கம்பெனி வேணுமா இல்லையா? ஒரு இரும்பை உருவாக்குற ஒரு ஆலை வேண்டுமா இல்லையா? எதுவுமே வரல. அவங்க தானா என்ன செய்யறாங்களா, அடே அவன் குடுக்குறான், இவன் செட் பண்றான், அவ்வளவுதான் நடக்குது. குடுக்கிறத வீடியோ எடுக்கிறான், இவன் செட் பண்றத வீடியோ எடுத்து காட்டுறான், அவ்வளவுதான் நடக்குது. அல்லாஹ் போதுமானவன். அன்பாண்டவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, இந்த அரபு வசந்தம் என்பது எப்படி ஒரு சில நாடுகளில் நடந்த ஆட்சிகளை குளறுபடியாக்கி ஒன்றோ நல்லாட்சி அல்லது குழப்பம், ரெண்டில் ஒன்று வந்ததா இல்லையா? இப்ப என்ன தெரியுமா முடிவு? நீங்கள் நேற்று முந்த நாள் என்ன செய்திருக்கலாம், செய்திகளில் படித்திருக்கலாம். சவுதி சவுதி அதனுடைய ஈராக் போர்டரிலே முப்பதினாயிரம் படை வீரர்களை வைத்திருக்கிறது. எதற்காக தெரியுமா? எதற்காக தெரியுமா? இந்த கும்பலுக்கு நேரடியா சிரியாவுக்கு போக இயலும் தானே, நேரடியா பலஸ்தீனுக்கு போக இயலும் தானே. ஏன் ஈராக்கை அடிச்சு முடிஞ்சானே சவுதியை டார்கெட் பண்றது? இந்த அரபு நாடுகள்ல ஏதோ அல்லாஹ் போதுமானவன், படைச்சவன் ரப்ப சுதந்திரமா வணங்குறதுக்குள்ள ரெண்டு மூணு இடத்துல ஒன்று பறி போயிட்டது. ரெண்டு இடம் மக்காவும் மதீனாவும் நிம்மதியா இருக்குது. ஹஜ் உம்ராவை சந்தோஷமா செஞ்சுட்டு வந்துகிட்டு இருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அதை குழப்புவதற்கான ஒரு சதித்திட்டமோ என்று சிந்திக்க வேண்டியிருக்கிறது. ஏன் அவர்களுடைய அடுத்த அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறார்கள், நாங்கள் சவுதியை கைப்பற்றுவோம், இஸ்லாமிய ஆட்சியை நிறுவோம் என்று அடுத்த கங்கணம் கட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே சவுதி என்ன செய்கிறது? தீவிரவாதிகளோ அவர்கள் நல்லவர்களோ கெட்டவர்களோ அல்லாஹ் அறிந்தவன். பார்வையை பார்த்தா எப்படி விளங்குது? ஏதோ ஒன்று கொண்ட மாதிரி விளங்குது. அவர்கள் ராணுவ முப்பதினாயிரம் ராணுவ வீரர் ஈராக்குடைய போர்டர்ல வச்சிருக்கிறாங்க, எந்த ஆயுததாரிகளும் உள்ளே வந்துவிடக் கூடாது என்பதற்காக. அன்பான அன்பார்ந்தவர்களே, எப்படி யோசிக்கிறது இத? எங்கட சமூகம் என்ன தெரியுமா சொல்லுது? இதோ மஹதி வரப்போகிறார், மஹதியை கொண்டு வருவதற்காகத்தான் இந்த கூட்டம் கருப்பணிந்தவர்கள் என்ன செய்யறாங்க, பேஸ்புக்ல எழுதுறாங்க, ட்விட்டர்ல எழுதுறாங்க, அப்படி இப்படி புகழ்ந்து எழுதுது. அன்பார்ந்தவர்களே, நான் சுருக்கமாக ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். குர்ஆன் ஹதீஸை சீரழித்து, குர்ஆன் ஹதீஸை நாசப்படுத்தி என்ன செய்ய வேண்டாம். நமக்கு ஒரு கூட்டம் போராடுது என்று நம்ம முடிவெடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அல்லாட்ட பொறுப்பு சாட்டுவோம். இன்றைக்கு அவர்கள் போராடுகிறார்கள், இன்னும் ஒரு கிழமை, ரெண்டு கிழமை, மூணு கிழமை, ஒரு மாசமாகும் பொழுது அவர்களுடைய நோக்கம் என்னவென்பது என்ன செய்யும், உலகத்துக்கு வெளிப்படும். அதற்கு பிறகு நம்ம கண்ணீர் வடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்பொழுது புகழ்ந்து விட்டு எனவே சொல்லுவோம், ஏதோ ஒரு கூட்டம் வந்து போராடலாம். போராடுற அவங்க சில வீடியோக்களை பார்த்தா மனிதர்களை தண்டிக்கிறது, கொடுமைப்படுத்துறதெல்லாம் இஸ்லாத்தை வரம்ப மீறி போகுது. அன்பாண்டவர்களே, அல்லாஹ் போதுமானவன். எனவே நம்ம சொல்லுவோம், ஏதோ ஒரு கூட்டம் போராடுதான், மறுமை எப்பயும் வரத்தான் போகுது, மஹதி எப்பயும் வரத்தான் போகிறார், ஈசா நபி எப்பயும் வரத்தான் போகிறார், தஜ்ஜால வந்து ஈசா நபி கொல்லத்தான் போறாங்க. இதை நம்பிட்டு இருந்துருவோம். விளங்குதா? எனவே அன்பாண்டவர்களே, அவர்கள் போராடுகிறார்கள் என்றால் நாளைக்கு சவுதிக்கு என்ன நடக்க போகிறது தெரியுமா? ஈராக், ஈராக்குக்கு யாரும் வேலைக்கு போகக்கூடாது என்று அறிவிச்சு போட்டது என்ன ஈராக் அரசாங்கம். ஏன்? எத்தனை பேர் வௌத்துக்கடி இந்த பிரச்சனையால? தேவையில்லாத பிரச்சனை தானே. லிபியாவில் எத்தனை ஆயிரக்கணக்கான பேர் வேலை செஞ்சாங்க. இந்த ஒருத்தருக்கும் அல்லாஹ் ரிஸ்க கொடுப்பான், அது வேற. வீண் பிரச்சனையினால வந்த சுமை சகோதரர்களே, இது போன்ற ஒரு நிலை சவுதிக்கும் வருமாக இருந்தால் அல்லாஹ் போதுமானவன். அப்பதான் இவரை முஸ்லீம்கள் பேசுவாங்க, பாத்தீங்களா சவுதியையும் வந்து நாசமாக்கிட்டாங்க. இப்ப புகழ்வாங்க, அதற்கு பிறகு சவுதியை நாசமாக்கி நண்டுவாங்க. அரபு வசந்தம் அரபு வசந்தம் மிஸ்ரையும் சிரியாவையும் தூக்கி பேசினாங்க. மிஸ்ருக்கு அப்படியே திரும்பிச்சு, அப்படித்தானே? மிஸ்ரில சிசி என்று சொல்லப்படுகிற ராணுவர் என்ன செஞ்சாரு? அமளி அந்த ஹுஸ்னி முபாரக் கொண்டு போய் ஜெயில அழகாக பாதுகாத்து வச்சுட்டு ஆட்சியை யார கையில கொடுத்தார்? முர்சித கையில கொடுத்தார். ஒரு வருஷம் நல்லா உளவு பார்த்தானுங்க, யார் யார் சப்போர்ட் பண்றா, யார் யார் எதிர்த்தா, யார் யார் தீவிரம் பண்ணா, எல்லாம் பார்த்துட்டு ஒரு வருஷத்துல என்ன செஞ்சான்? ஹுஸ்னி முபாரக்கை வெளியெடுத்து நின்றா, திரும்பி நின்று அடிச்சான். யாருக்கு? இஹ்வானுல் முஸ்லிம். அதுக்கு போற என்ன பேசுறாங்க? அநியாயம் நடக்குதுன்னு பேசினாங்க. அரபு வசந்தம் என்று கொடியூக்கியவர்கள் பிறகு என்ன? அல்லாஹ் போதுமானவன். எனவே அன்பார்ந்தவர்களே, உலகத்தில் முஸ்லிம்களுக்கு எதிராக பலவிதமான சதித்திட்டம் நடந்து கொண்டிருக்குது. எனவே எங்கட கடமை என்ன தெரியுமா? எங்கட கடமை என்ன தெரியுமா? எங்களுடைய ஈமானை புதுப்பிக்க வேண்டும், எங்களுடைய இஸ்லாமிய உணர்வை புதுப்பிக்க வேண்டும். ஏன்? ஒவ்வொரு சாராரும் எதிர்ப்பது இஸ்லாத்தை. என்ன முடிவுக்கு வர வேண்டும்? நீ இஸ்லாத்தை எதிர்க்கிறாயா, நான் முஸ்லீமாக வாழுவேன். நீ அபாயா என்று சொல்லப்படுகின்ற முஸ்லிம்களுடைய ஆடையை எதிர்க்கிறாயா, எங்களுடைய பெண்மணிகளுக்கு நான் இஸ்லாமிய வரம்புக்குட்பட்ட ஆடை அணிவிக்க வைப்பேன். நீ தாடியை தீவிரவாதத்தின் அடையாளம் என்று சொல்கிறாயா, தாடி வலிக்கிற நான் தாடியை வைப்பேன். இப்படி என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? இஸ்லாமிய வரம்புக்குள் எங்களை மாற்ற வேண்டியிருக்கிறது. இந்த பிரச்சனைகள் நோக்கமல்ல சகோதரர்களே. ஏதோ முஸ்லிம்கள் பலங்குன்றிய காலம், முஸ்லிம்களுக்கு தோல்விகள் வரலாம், ஆனால் எங்களுடைய ஈமானை நாங்கள் இழக்கக்கூடாது. அன்பாண்டவர்களே, பள்ளியில பாங்கு சொல்ற ஒரு கூட்டம் எதிர்க்குது, இந்தியாவிலும் குரல் கொடுக்கிறாங்களா இல்லையா? அதான ஒளிபெருக்கில சொல்றதை நிப்பாட்டணும். அன்பாண்டவர்களே, அவன் நிப்பாட்டுறதுக்கு போராடட்டும், எதையும் செய்யட்டும். சஹாபாக்கள் ஒளிபெருக்கிக்கு போட்டா ஸ்பீக்கர்ல பாங்கு சொன்னாங்க.
இல்ல. சஹாபாக்கள் பாங்குடைய நேரத்தை அறிந்து கொண்டு பள்ளிக்கு வந்தார்கள். நாங்கள் என்ன முடிவுக்கு வருவோம் தெரியுமா? நீ பாங்கு சொல்வதை எதிர்க்கிறாயா, நான் ஐந்து நேரம் தொழக்கூடிய மனிதனாக மாறுவேன். அல்லாஹ் அக்பர். பள்ளி கட்டுவதை எதிர்க்கிறாயா, பள்ளியை நிர்வகிக்கிற மனிதனாக மாறுவேன் என்றார். அன்பாண்டவர்களே, இந்த பிரச்சனைகளுக்கு பின்னால் எங்களுடைய ஈமான் பலமடைய வேண்டும். சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிற பொழுது சஹாபாக்களிடத்தில் சொல்லப்படுமாம், உங்களை தாக்குவதற்காக ஒரு கூட்டம் தயாராக இருக்கிறது என்று சொன்னால் சஹாபாக்களுடைய ஈமான் அதிகரிக்குமாம், சஹாபாக்களுடைய ஈமான் அதிகரிக்குமாம். அன்பாண்டவர்களே, இஸ்லாம் எதிர்க்கப்படுகிறதா? இஸ்லாம் விமர்சிக்கப்படுகிறதா? இன்னும் இன்னும் எங்களுடைய ஈமானை பலப்படுத்திக் கொண்டு உண்மையான முஸ்லிம்களாக வாழ தயாராக வேண்டும். எங்கள் எல்லோருக்கும் இருக்கிற ஒரு கடமை என்ன தெரியுமா? யா அல்லாஹ், இஸ்லாமிய உம்மத்துக்கு நீ வெற்றியை கொடுத்து விடு, இஸ்லாமிய சமூகத்தை நீ பாதுகாத்து விடு. அதிகமாக முஸ்லிம்களுடைய பாதுகாப்புக்காக, முஸ்லிம்களுடைய உடைமைகளின் பாதுகாப்புக்காக துஆ செய்வதோடு விரோதிகளுக்கு என்ன செய்ய வேண்டும் சகோதரர்களே? விரோதிகளை நாசமாக்கி என்று பதுவா செய்வதா? விரோதிகளை அழித்து விடு என்று பதுவா செய்வதா? இது எங்களுடைய வேலை அல்ல சகோதரர்களே. சில பேர் என்ன செஞ்சிடறாங்க, எல்லாம் மீறி கோபம் வந்து நாசமா போ அப்படி இப்படி பதுவா செய்யறாங்க. அன்பாண்டவர்களே, விரோதிகளுக்கு பதுவா செய்கிற வேலையை விட்டு விடுவோம். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபிலிருந்து அடி வாங்கி வருகிறார்கள், அடி வாங்கி வருகிறார்கள். கர்னு சாலிப் என்ற இடத்துக்கு வருகிற பொழுது நபிகளார் அப்படியே மயங்கி கீழே விழுந்தார்கள். கண் விழித்து பார்க்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து சொல்கிறார்கள், முஹம்மதே, ஒரு வார்த்தை சொல்லும், மீகாயில் வந்திருக்கிறார். இந்த இரண்டு மலைகளையும் சேர்த்து அப்படியே தாய்ஃபாசிகளை அடித்து போடுகிறோம். நபிகளார் என்ன சொன்னார்கள்? அல்லாஹு அக்பர். இந்த முன்மாதிரி எங்கள்கிட்ட வரணும் சகோதரர்களே. நபிகளார் கண் முன்னால வந்து கேட்கிறாங்க, ஒரு வார்த்தை சொல்லுங்க, தாயிஃபில் இருக்கக்கூடிய ரெண்டு பக்கத்து மலையும் சேர்த்து இந்த சமூகத்தை அழித்து விடுகிறோம். நபிகளார் என்ன சொன்னார்? வேண்டாம் வேண்டாம், இவர்களுடைய சந்ததிகளிலிருந்து அல்லாஹ்வை வணங்குகின்ற மக்கள் வரலாம் என்று சொன்னார்கள். அன்பாண்டவர்களே, உங்களுக்கு தெரியும், பாபரி மசூதி உடைக்கப்பட்ட வரலாறை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அன்பாண்டவர்களே, பாபரி மசூதி உடைக்கூடிய நேரத்தில் அந்த பாபரி மசூதி அந்த குப்பா இருக்குதானே, அந்த குப்பாவுக்கு மேல இரண்டு வாலிபர்கள் இருந்து கொண்டு உடைக்கிற காட்சியை பார்க்கலாம். அவருடைய போட்டோ இது. அந்த இரண்டு பேரும் முஸ்லிம்களாக இருப்பது உங்களுக்கு தெரியுமா? அந்த இரண்டு பேரும் முஸ்லிம்களாக இருப்பதை படித்திருக்கிறீர்களா? அன்பாண்டவர்களே, அப்துல்லா என்று சொல்லப்படுகிற சமீபத்தில் மௌத்தா போனார் தான் இஸ்லாத்துக்கு வந்து மனோவியல் தத்துவ டாக்டர் ஒருத்தர் மௌத்தா போனாரு. அவர் சொல்றார் அந்த வரலாறு. எனவே அன்பாண்டவர்கள், இன்றைக்கு விரோதியாக இருக்கிறவன் நாளைக்கு இஸ்லாத்துக்குள் வரலாம், அல்லாஹ் போதுமானவன். நபிகளாருக்கு எதிராக ஃபித்னா என்ற படத்தை நடிக்கிறான், நபிகளாரை சீரழிக்க நினைத்தான். ஒரு வருடத்துக்குள் அந்த மனிதன் இஸ்லாத்துக்கு வந்தார். அல்லாஹ் அவரை ஈமானோடும் இஸ்லாத்தோடும் வாழச் செய்து ஈமானோடும் இஸ்லாத்தோடும் மரணிக்க செய்ய வேண்டும். சென்ற ஒரு சில மாதங்களுக்கு முன்னால் அவருடைய மகன் முப்பத்தி கொண்டு இஸ்லாத்துக்கு வந்தார்களே, வரலாறை நீங்கள் படித்திருப்பீர்கள். அன்பார்ந்தவர்களே, விரோதிகளுக்கு எதிர் நாங்கள் கேட்போம், அல்லாஹும்ம இன்னா நஜ்அலுக ஃபீ நுஹூரிஹிம் வ பிக்க மின் ஷுரூரிஹிம். யா அல்லாஹ், அவர்களுக்கு முன்னால் உங்களை நாங்கள் வைக்கிறோம், உன்னை நாங்கள் வைக்கிறோம், அவர்களுடைய கெடுதியை விட்டும் நாங்கள் பாதுகாப்பு தேடுகிறோம். யா அல்லாஹ், இஸ்லாத்தை எதிர்க்கின்ற விரோதிகளுக்கு நீ இஸ்லாத்தில் தெளிவை கொடுத்து விடு, அவர்களை இஸ்லாத்துக்குள் கொண்டு வந்து சேர்த்து விடு என்று அவருடைய ஹிதாயத்துக்காக துஆ செய்வோம். அடுத்த கட்டம், யா அல்லாஹ், அவர்களை நீ தண்டிக்க நினைத்தால் பொருத்தமான தண்டனையை கொண்டு தண்டி என்று அல்லாஹ்வுடைய நாட்டத்திலே விடுவோம். நாங்கள் பதுவா செய்யக்கூடாது. அவர்களுடைய தெளிவுக்காக இஸ்லாத்தின் மீது நெருக்கம் வருவதற்கான ஒரு துஆவிலே ஈடுபட வேண்டும். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்தியாவில் மட்டுமல்ல, இலங்கையில் மட்டுமல்ல, உலகத்தில் எந்த மூலை முடுக்கிலே ஒரு முஸ்லிம் பாதிக்கப்பட்டாலும் இந்த உணர்வு ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்காகவும் துஆ செய்வோம். விரோதிகளுடைய மனநிலை மாறுவதற்காக துஆ.